ஓம் காளிகாயை ச வித்மஹே சிம்மவாஹின்யை தீமஹி தன்னோ காளி அம்மன் பிரச்சோதயாத்.
உலகிலேயே மிக உயரமான கொற்றவை காளியம்மன் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் குரங்கு சாவடி பெருமாள் மலை அடிவாரம் ஒரு தோட்டத்தில் தாங்க இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இது தனியாரால் பாத்தியப்பட்ட ஒருவரால் மட்டுமே கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் வந்து கொற்றவை காளியம்மன் வந்து முற்காலத்தில் மன்னர்கள் வழிபட்ட தெய்வமாகவும் இப்போதான் இதுக்கு சில வடிவத்தில் இருக்கிறது இங்கே மட்டும்தான் சேலத்தில் அப்படின்னு சொல்லி இந்த கோவில் அமைச்சவர் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றதையும் கேளுங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மனை கும்பிட்டா இருக்கிற வெற்றி வாய்ப்புங்கிறது இந்த அம்மனை கும்பிட்டுட்டு போனால் கிடைக்கும் அப்படின்னாரு. இந்த கோவிலோட அம்மன் வந்து இப்போ மண்டல பூஜை நடந்துட்டு இருக்கு. நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இந்த மண்டல பூஜை நடக்குது. அதுக்காக இந்த சேலம் மாவட்டத்திலேயே மிக உயரமான சிலையில அமைச்சிருக்காங்க. அது இந்த கோவில் நிறுவனர் சொல்றத பத்தி கேட்கலாங்களா வாங்க.
என்ன சாமி இந்த சாமியோட பேர்? இந்த கோவில் எங்கே இருக்குது? இந்த கோவிலுக்கு எப்படி வரணும்?
இந்த தெய்வத்தோட பேர் கொற்றவை, கொற்றவை காளி.
ம். ஆ.
இது அமைஞ்சிருக்கிற இடம் வந்து சேலம் மாவட்டம் குரங்குசாவடி பஸ் ஸ்டாப்லேருந்து வடக்க ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பெருமாள் மலை அடிவாரம் அப்படிங்கிற இடத்துல வெந்தங்காடு அப்படிங்கிற தோட்டத்தில் இது அமைஞ்சிருக்கு.
ம். ஆ. இந்த காளியம்மன் சிறப்பு என்ன சாமி?
இந்த காளிக்கு வந்து இந்த கொற்றவைக்கு வந்து உலகத்தில் எங்கேயுமே தனி உருவம் கிடையாது.
ஆ.
முதன் முதல்ல நம்ம சேலத்தில் தான் ஐம்பத்தி நாலு அடி உயரத்தில் உலகத்திலேயே முதன் முதலாக இங்கே அமைஞ்சிருக்கு.
ம். ஆ.
இந்த தெய்வம் வந்து ஆதி முதல் தெய்வம்.
ஆ.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் முன்னோர்களின் முதல் தெய்வமாக இது கருதப்படுகிறது.
ம். ஆ.
இது சேர சோழ பாண்டியர்களுக்கு வெற்றி வாகை சூடி தந்த போர் தெய்வமா போர் தெய்வம்.
ஆ.
இந்த தெய்வத்திற்கு வேறு எங்கேயுமே தனி உருவம் கொண்ட கோயில்கள் கிடையாது. முதன் முதல்ல இங்கே அமைஞ்சிருக்கு.
இந்த கோவில் நீங்கள் தான் கட்டினீங்களா சாமி?
ம் ஆமாங்க, நம்ம தான், நான் தான் கட்டியிருக்கேன்.
முழு செலவோட.
சொந்த நிலத்துல தான் கட்டியிருக்கேன்.
சொந்த நிலத்துல நீங்களே கட்டினதுங்களா?
ஆமாங்க, நம்ம தனி ஒரு ஆளாக தான் கட்டியிருக்கேன். இது வந்து கனவுல வந்து பிரசன்னம் ஆனதுனால நான் அந்த இதனுடைய வரலாறு எடுத்து ஓரளவுக்கு தெரிஞ்சு இதை கட்டியிருக்கிறேன்.
ஆ. சரிங்க சாமி. இந்த சாமியோட சிறப்புனா, இந்த சாமிக்கு வந்து இத்தனை பெரிய உருவம் கொடுக்கணும்னு அந்த சாமி கேட்டதுனால கொடு செஞ்சீங்களா?
அந்த சாமி ஒவ்வொரு இங்கே ஒரு செங்கல் நவுத்தி வைக்கிறதா இருந்தாலும் அந்த தெய்வத்தை கேட்காத செய்யறதில்லை.
ஆ.
அதனால் அதை கேட்டதுக்கு இணங்க தான் ஐம்பத்தி நாலு அடி உயரத்தில் இருந்து கட்டியிருக்கிறோம்.
ஆ. இந்த சாமியை வேண்டுறதுனால இப்போ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன சாமி? ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லுவாங்கள்ல, அப்போ இந்த சாமியை கும்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
அனைத்துமே இவளுக்குள்ள சங்கமம்.
ஆ.
எல்லாம் உங்களுக்கு எந்த நோய் நொடியாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம், காத்து கருப்பு, ஏவல், எந்த துன்பம் வந்தாலும் இவளை வந்து சரணடைஞ்சா இதை தீர்த்து கொடுக்கும்.
ம். ஆ, பிரத்யங்கரா தேவிக்கு ஒரு கும்ப இது செய்வாங்க, மிளகு அது மாதிரி.
ஏன்னா
இந்த சாமிக்கு என்ன சாமி இது?
இல்லை, இதுக்கு இந்த மண்டல பூஜைக்கு முடிச்சு தான் அந்த அந்த விவரத்துக்கு நாங்கள் போக போகிறோம்.
ஆ.
மண்டல பூஜை வரைக்கும் இது வந்து சைவமாகவே இருக்கும்.
இந்த கும்பாபிஷேகம் எப்போ சாமி நடந்துச்சு?
கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முடிஞ்சு இன்னைக்கு நாலாவது நாள்.
நாலாவது நாளுங்களா? மண்டல பூஜை நாற்பத் நாலு நாள், அந்த பதின நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பின்னாடி தான் நீங்கள் அதை சொல்லுவீங்களா?
இன்னைக்கு கட்டளை பூஜை இன்னைக்கு நாலாவது நாள். ஆ இருபத்தி நாலு நாள் அரை மண்டலம் வச்சுருக்கோம்.
ஆ, சரி சாமி.
இதனுடைய சிறப்பு மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, இது மூன்று தெய்வங்களையும் ஒன்றாக வச்சிருக்கும்.
ம்.
அதாவது விஷ்ணு அவதாரமா சங்கு சக்கரம் கையில இருக்கும்.
ம்.
சிவன் அவதாரமா ஜடாமுடி நிலாப்பிற நெற்றிக்கண் இருக்கும்.
ம். ம்.
அம்பாள் அவதாரமா வில் அம்பு கத்தி கேடயம் சூலாயுதம் இருக்கும்.
ம்.
இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, எல்லா தெய்வமும் சாதாரணமா இருக்கும். இது வந்து அம்பு எடுக்கிற மாதிரி கை இருக்கும்.
ம். அம்பு எடுக்கிற மாதிரி.
ஆமா, அம்பு எடுக்கிற மாதிரி கை இருக்கும்.
ம்.
போர் இது வந்து போர் தெய்வம்.
ஆ.
இதை கும்பிட்டவங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது.
அப்படி ஒரு தெய்வமா இருக்கு. ஆமா.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆதி காலத்துல ப த மன்னர்கள் வழிபட்ட தெய்வமா இருக்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மன்னர்கள் வழிபட்ட தெய்வம் இது.
ஆ, நன்றி சாமி.